இந்தியாவிலேயே அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு மாணவர்கள் பல்வேறு திறன் பிரிவுகளில் பதிவு செய்துள்ளனர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கான சிறப்பு பயிற்சிக்கான அனுமதி ஆணையினை வழங்கிடுமாறு மாண்புமிகு இளைஞர் நலன், விளையாட்டு மேம்பாடு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த தியானேஷ் சக்தி அவர்களுக்கு அடிட்டிவ் மேனுபேக்சரிங் திறன் பிரிவில் ஆட்டோடெஸ்க் நிறுவனம் மூலம் பயிற்சி பெற உள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த குமரன் அவர்கள் எலக்ட்ரானிக்ஸ் திறன் பிரிவில் ஆட்டோடெஸ்க் நிறுவனம் மூலம் பயிற்சி பெற உள்ளார். சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த திரு சக்தி கணேஷ் அவர்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டிசைன் கேட் திறன் பிரிவில் ஆட்டோடெஸ்க் நிறுவனம் மூலம் பயிற்சி பெற உள்ளார். சென்னையை சேர்ந்த ஸ்ரீநித்யா அவர்கள் three D digital game art திறன் பிரிவில் ஷாசன் மீடியா காலேஜ் மூலம் பயிற்சி பெற உள்ளார். கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த வினோத்குமார் அவர்கள் கிராபிக் டிசைன் திறன் பிரிவில் ஷாசன் மீடியா காலேஜ் நிறுவனம் மூலம் பயிற்சி பெற உள்ளார். சென்னையை சேர்ந்த ஜோயல் சிபி மற்றும் முகமது அப்துல் அசீஸ் அவர்கள் இண்டஸ்ட்ரி போர் பாயிண்ட் ஓ திறன் பிரிவில் ஃபெஸ்டோ நிறுவனம் மூலம் பயிற்சி பெற உள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த சஞ்சய் அவர்கள் வெல்டிங் திறன் பிரிவில் லிங்கன் எலக்ட்ரிக் நிறுவனம் மூலம் பயிற்சி பெற உள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த ஷாலினி அவர்கள் பியூட்டி தெரப்பி திறன் பிரிவில் நேச்சுரல் நிறுவனம் மூலம் பயிற்சி பெற உள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த அருண் மணி அவர்கள் கிளவுட் கம்ப்யூட்டிங் திறன் பிரிவில் பயிற்சி பெற உள்ளார். கரூர் மாவட்டத்தை சேர்ந்த முகமது மஹாஸ் பி ஆர் அவர்கள் I T software solutions for business என்கின்ற திறன் பிரிவில் பயிற்சி பெற உள்ளார். சமூக பொருளாதார தடைகளை தாண்டி மாநிலத்தின் ஒவ்வொரு மூலை முடுக்கையும் சென்றடைந்து லட்சக்கணக்கான இளைஞர்களின் திறனை உலக தரத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டம் மேம்படுத்தியுள்ளது. இதுவரையில் லட்சக்கணக்கான மாணவர்களின் திறன்களை மேம்படுத்தியுள்ள நான் முதல்வன் திட்டம் கடந்த ஆண்டு மட்டும் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து இளைஞர்களுக்கு கல்லூரி வளாக வேலைவாய்ப்பினை பெற்றுத் தருவதற்கு வழிவகுத்துள்ளது. இந்த வெற்றி பயணத்தின் தொடர்ச்சியாக அண்மையில் நடைபெற்ற கல்லூரி வளாக நான் முதல்வன் வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் வேலைவாய்ப்பை பெற்ற இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிடுமாறு மாண்புமிகு இளைஞர் நலன், விளையாட்டு மேம்பாடு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
முதலாவதாக தஞ்சாவூர் மாவட்டத்தை சார்ந்த விதர்ஷன் அவர்கள் மார்கன் ஸ்டான்லி நிறுவனத்தில் பத்தொன்பது புள்ளி ஐந்து லட்சம் ஆண்டு வருமானத்தில் தேர்வாகியுள்ளார். ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த ஹர்ஷி அவர்கள் ஹெச்சிஎல் டெக் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணியாணையை பெற்றுக்கொள்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த சௌந்தர்யா அவர்கள் சுரேட்டி ஐஎம்எஃப் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணியாணையை பெற்றுக்கொள்கிறார். சேலம் மாவட்டத்தை சேர்ந்த சந்தியா அவர்கள் சுரேட்டி ஐஎம்எஃப் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி ஆணையை பெற்றுக்கொள்கிறார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த ராகவி அவர்கள் பினாக்கா டெக்னாலஜிஸ் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி ஆணையை பெற்றுக்கொள்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த பிரேம்குமார் அவர்கள் கானா அவுட்சோர்சிங் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி ஆணையை பெற்றுக்கொள்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த பிரவீன்குமார் அவர்கள் டெல்பி டிவிஎஸ் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி ஆணையை பெற்றுக் கொள்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சார்ந்த கார்த்திக் அவர்கள் டாடா எலக்ட்ரானிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி ஆணையை பெற்றுக் கொள்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த தனுஷ் அவர்கள் இண்டஸ்ட்ரியல் புரொடக்ஷன் எய்டர் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி ஆணையை பெற்றுக் கொள்கிறார். திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த தீப்தி அவர்கள் மிட்சோகோ டெக்னாலஜிஸ் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி ஆணையை பெற்றுக் கொள்கிறார். சென்னையை சேர்ந்த மாதவ் கிருஷ்ணா அவர்கள் விசா இன்கார்பரேஷன் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி ஆணையை பெற்றுக் கொள்கிறார். இவரின் ஆண்டு வருமானம் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஆறு லட்சம் என்பது குறிப்பிடத்தக்கது. திருச்சி மாவட்டத்தை சார்ந்த சிபிகா அவர்கள் ப்ரூடல் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி ஆணையை பெற்றுக் கொள்கிறார். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் என்கின்ற வள்ளுவரின் வாக்கினை மெய்ப்பித்து காட்டும் விதமாக எல்லோருக்கும் எல்லாம் என்கிற மகத்தான கொள்கையோடு தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் இன்றைய இளைஞர்களின் திறன் தேவையை அவர்கள் தேர்ந்தெடுக்கும் துறைக்கு ஏற்றவாறு நிறைவேற்றி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் அரசு பொறியியல் கல்லூரியில் பயிலும் திறன் வாய்ந்த நூறு இளநிலை பட்டதாரிகளுக்கு பிரிட்டிஷ் கவுன்சில் மூலம் சிறப்பு பயிற்சி வழங்கப்பட உள்ளது. இதில் தேர்வு செய்யப்படும் இருபத்தைந்து மாணவர்களுக்கு இங்கிலாந்தில் உள்ள தர்ஹாம் பல்கலைக்கழகத்தில் செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் குறித்த பயிற்சி வழங்கப்பட உள்ளது. மாண்புமிகு இளைஞர் நலன், விளையாட்டு மேம்பாடு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் மற்றும் பிரிட்டிஷ் துணை உயர் ஆணையர் அவர்கள் முன்னிலையில் இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் பரிமாறிக்கொள்ள தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக மேலாண்மை இயக்குநர் அவர்களையும் பிரிட்டிஷ் கவுன்சில் தென்னிந்திய இயக்குநர் திருமதி ஜனகா புஷ்பநாதன் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
நான் முதல்வன் மற்றும் பிரிட்டிஷ் கவுன்சில் ஆகிய அமைப்புகளின் மூலம் scholarship for outstanding under graduate talent in Tamil Nadu என்கின்ற ஸ்கவுட் திட்டம் மூலம் பயன்பெற உள்ள சென்னையை சேர்ந்த மாணவி செல்வி பிரவீனா அவர்கள் தாங்கள் இந்த திட்டத்தின் மூலம் எதிர்பார்க்கக்கூடியவற்றை தற்பொழுது மேடையில் பகிர்வார்.
Good afternoon everyone. I'm Praveena. என்னோட அப்பா வந்து சினி ஃபீல்டில் கார்பெண்டர் அண்ட் அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். எனக்கு ரெண்டு அண்ணா இருக்காங்க. நான் குயின் மேரிஸ் காலேஜில் செகண்ட் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன், Mylapore. T N S D S C and British Council conduct பண்ண ஸ்கவுட் ப்ரோக்ராமுக்கு நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அந்த ப்ரோக்ராமோட ஃபர்ஸ்ட் லெவலில் நான் செலக்ட் ஆயிருக்கேன் அண்ட் செகண்ட் லெவலுக்காக இங்கே வந்திருக்கேன். இந்த செகண்ட் லெவலில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் வந்து யூகேல இருக்கிற டர்ஹம் யூனிவர்சிட்டிக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அதில் arti twenty twenty four hours artificial intelligence course நடக்கும். இந்த கோர்ஸில் செலக்ட் ஆகிற மெம்பர்ஸை தான் கூட்டிகிட்டு போவாங்க. அதில் நானும் ஒரு மெம்பராக இருப்பேன்னு நம்புகிறேன். அண்ட் இதை நினச்சி நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மற்றும் விளையாட்டு துணை அமைச்சர் அவர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாநில மாணவி பிரவீனா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நான் முதல்வன் திட்டம் மூலம் திறன் பெற்ற மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பினை பெற்றிட வழிவகை செய்யும் விதத்தில் வளாக பயிற்சியுடன் கூடிய வேலை வாய்ப்பை வழங்க தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்தோடு டெக் மகேந்திரா நிறுவனம் இணைந்து செயல்பட உள்ளது. மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்கள் முன்னிலையில் தமிழ்நாட்டு திறன் மேம்பாட்டுக் கழக மேலாண்மை இயக்குநர் அவர்களையும் டெக் மகேந்திரா நிறுவனத்தின் குளோபல் டெலிவரி ஹெட் திரு மணிகண்டன் அவர்களை இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் பரிமாறிக்கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி. நான் முதல்வன் மாணவர்களுக்கு வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தை பயிற்றுவிக்கும் வகையில் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்களுக்கும் ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கு கட்டணம் இல்லாத பயிற்சி வழங்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் பரிமாற ஆரக்கிள் நிறுவன இயக்குனர் திரு பிஜாய் பி அலெக்ஸ் அவர்களையும் ஆண்ட்ராய்டு நிறுவனத்தினுடைய இயக்குனர் திரு சதீஷ் அவர்களையும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக மேலாண்மை இயக்குனர் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
நன்றி. வெற்றி நடைபோடும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்தின் வெற்றி பயணத்தில் மற்றும் ஒரு மணிமகுடமாய் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் இந்திய அரசின் தொழிற்கல்வி மற்றும் பயிற்சிக்கான தேசிய கவுன்சிலால் என் சி வி இ டி சான்றளிக்கும் அமைப்பு மற்றும் மதிப்பீடு நிறுவனமாக இரட்டை அங்கீகாரம் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வரலாற்று சிறப்புமிக்க அங்கீகாரத்திற்கான சான்றிதழை பெற்றமைக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களின் வாழ்த்துக்களை பெறுவதற்கு மேலாண்மை இயக்குநர் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மற்றும் முதன்மை செயலாக்கத்துறை நான் முதல்வன் திட்டத்தினை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி. மாணவர்களின் வளர்ச்சிக்கான புதியதோர் மறுமலர்ச்சியாய், இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கான ஏற்றமிகு புரட்சியாய், கல்வியின் உயரத்தில் புதியதொரு சிகரத்தை தொடுவதற்கான எழுச்சியாய், பல நூறு ஆண்டுகள் தமிழ்நாடு பயன்பெறும் விதமாக தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் செயல்படுவதற்கும் தமிழ்நாடு இந்தியாவின் திறன் தலைநகராக திகழ வேண்டும் என்கின்ற இலக்கை நோக்கிய பயணத்தில் எங்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் வழங்கி வரும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாடு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களை தலைமை உரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய செயலாளர் திரு டாரஸ் அகமது ஐஏஎஸ் அவர்களே, Respected Thiru Oliver Balashek, Deputy High Commissioner, United Kingdom, we welcome you, sir. We're happy to have you here. Tamil Nadu திறன் மேம்பாட்டுக் கழகத்துடைய மேலாண்மை இயக்குனர் திருமதி இன்னசென்ட் திவ்யா ஐஏஎஸ் அவர்களே, நான் முதல்வன் திட்டத்தினுடைய தலைமை செயல் இயக்குனர் திரு ஜெயபிரகாசன் அவர்களே, நான் முதல்வன் திட்ட இயக்குனர் திரு சுதாகரன் அவர்களே, தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்திற்காக ரூபாய் எட்டு கோடியே எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டு அமைக்கப்பட்டுள்ள புதிய அலுவலகத்தை திறந்து வைத்திருப்பது, மாவட்ட அளவிலான திறன் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஒன்றிய அளவிலான திறன் பயிற்சிகளை துவங்கி வைப்பது, நான் முதல்வன் திட்டம் மூலம் திறன் பயிற்சி பெற்றவர்களுக்கு பணி நியமன கடிதங்களை வழங்குவது, இளநிலை பட்டப்படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு இங்கிலாந்துடைய துர்காம் பல்கலைக்கழகம் மூலம் நூறு மணி நேர அளவிற்கு ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வகுப்பினை நடத்த தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மற்றும் பிரிட்டிஷ் கவுன்சில் இடையே புரிந்துணர்வு எம்ஓயு இங்கே ஒப்பந்தம் கையெழுத்திடுவது. அதே போல skill training, internship training, placement போன்றவற்றை வழங்குவதற்காக டெக் மகேந்திரா, ஆரக்கிள் போன்ற நிறுவனங்களுடன் எம்ஓயு ஒப்பந்தம் கையெழுத்திடுவது என்று இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சியில் பங்கு பெற்று உங்களையெல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த நிகழ்ச்சிக்கு முன்பு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மக்களுடன் முதல்வர் அப்படின்ற ஒரு திட்டத்தை சென்ற மாதம் துவங்கி வைத்து இன்றைக்கு கிட்டத்தட்ட முதல்வருடைய கையாலேயே அனைத்து மாவட்டங்களையும் மூன்றரை லட்சம் பயனாளிகளுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த பணிகளை நடத்தி கொடுத்திருக்கிறார். இரண்டு நாட்களுக்கு முன்புதான் இதே துறை நம்முடைய சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் சார்பாக தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்தின் ஏற்பாட்டில் முப்பதாயிரத்துக்கும் அதிகமான இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் பயன்பெறுகின்ற வகையில் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றது. இன்றைக்கு மீண்டும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கும் இந்த துறையின் சார்பாக நடக்கின்ற இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கின்ற அந்த வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். இதன் மூலம் நம்முடைய தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் எவ்வளவு துடிப்பாக, எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு அடையாளம். மூன்றே நாட்கள்ல இரண்டு துறையின் சார்பாக இரண்டு நல்ல நிகழ்ச்சிகள். நம்முடைய இளைஞர்கள் மீது கழக அரசு கொண்டிருக்கக்கூடிய அக்கறைக்குரிய அந்த சாட்சியாகத்தான் குறுகிய இடைவேளையில தொடர்ந்து இது மாதிரி நிகழ்ச்சிகளை நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய முப்பத்தி மூணு மாத கால சாதனைகளை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேற்று சட்டப்பேரவையிலே மிகுந்த பெருமையோடு எடுத்து சொன்னாங்க. அதுல முக்கியமா பத்து திட்டங்களை எடுத்துரைத்தாங்க நம்முடைய முதலமைச்சர். ஒவ்வொன்றுத்தையும் சொல்லி சொல்லி முதல் திட்டம், இரண்டாவது திட்டம் அப்படின்னு சட்டமன்றத்தில் நேற்று பேசினாங்க. அதுல நம்ம துறை செயல்படுத்துகின்ற இந்த நான் முதல்வன் திட்டத்தை பத்தியும் பெருமையா பேசியிருக்கிறாங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதாவது இந்த திட்டம் தொடங்கப்பட்டு இரண்டே வருஷத்துல இதன் மூலம் இருபத்தி ஐந்து லட்சம் இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள், இளம்பெண்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிக பெருமையா கூறுறாங்க. அதை கேட்கும் பொழுது நம்ம அத்தனை பேருக்கும் உள்ளபடியே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, பெருமை. இன்னும் பல லட்சம் இளைஞர்கள் இந்த திட்டத்தால் பயனடையும் வகையில நாம் இன்னும் செயலாற்ற வேண்டும் என்றுதான் முதலமைச்சர் அவர்கள் நம்மை பாராட்டியிருக்கிறாங்க. இத்தகைய சாதனை படைத்து வரும் நம்முடைய திறன் மேம்பாட்டு கழகத்தின் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் என அவங்க அத்தனை பேரையும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுடைய சிறப்பான எதிர்காலத்தை உறுதி செய்கின்ற அமைப்பாக நம்முடைய தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் வெகு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. குறிப்பாக ஏழை எளிய கிராமப்புற இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு திறன் பயிற்சி வழங்க வழங்கி அவங்களுக்கான வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதில் நம்முடைய திறன் மேம்பாட்டுக் கழகம் மிக சிறப்பாக பணியாற்றி வருகின்ற வந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல நம் தமிழ்நாட்டு பிள்ளைகள் சர்வதேச அளவில் கல்வியறிவை பெறுவதற்கும் வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கான திறன்களை பெறவும் நான் முதல்வன் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய பிறந்தநாள் மார்ச் ஒன்னாம் தேதி துவங்கி வைத்தாங்க. மாணவருடைய உயர்கல்விக்கு வழிகாட்டுதல்களை வழங்குவது தொடங்கி போட்டித் தேர்வுக்கென தனி பிரிவு, தமிழ்நாடு திறன் போட்டிகள் பிரிவு என்று நான் முதல்வன் திட்டம் பரந்து விரிந்து சிறப்பாக சேவையாற்றி வருகின்றது. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட ஒரே ஆண்டுல பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாணவர்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அதற்கு அடுத்த ஆண்டுல கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, அரசினர் தொழில்நுட்ப நிலைய மாணவர்கள் உட்பட பதினாலு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் மாணவர்கள் இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல சென்ற இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல நடைபெற்ற சர்வதேச உலக உலக அளவிலான உலக திறன் போட்டியில் வேர்ல்டு ஸ்கில் காம்படிஷன்ல கலந்து கொண்டு தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று போட்டியாளர்கள் பதக்கம் வென்று நம்முடைய தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய பெருமையை தேடி தந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய இந்த நேரத்தில் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்திய ஒன்றியத்திலேயே நம்பர் ஒன் முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஒவ்வொருவரையும் அவரவர் துறையில நான் முதல்வன் என்று சொல்ல வைக்கின்ற வகையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நான் முதல்வன் வேலைவாய்ப்பு முகாமில் பங்கேற்று கடந்த ஆண்டு ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்கள் பணி வாய்ப்பு என பெற்றார்கள். இந்த ஆண்டிற்கான வேலைவாய்ப்பு முகாம்கள் தற்பொழுது படிப்படியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை மாணவர்கள், இளைஞர்கள் சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரை முதல் கட்டமாக நடந்த முகாம்களில் நாலாயிரத்தி ஐநூறு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் இறுதி ஆண்டு படிக்கும் பொழுதே, ஃபைனல் இயர் படிக்கும் பொழுதே முன்னணி நிறுவனங்கள் மூலம் பணி நியமன ஆணையை கொடுத்திருக்கிறோம். அதே போல ரெண்டாயிரத்தி நானூறு பொறியியல் மாணவர்கள், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பணி நியமன ஆணைகளை கொடுத்திருக்கிறோம். ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு லட்சம், குறைந்தபட்சம் ரெண்டு லட்சத்திலிருந்து தொடங்கி ரூபாய் நாற்பது லட்சம் வரைக்கும் ஆண்டு வருமானம் வரை நம்முடைய நான் முதல்வன் வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் நம்முடைய மாணவர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளன என்பதை இங்கே மீண்டும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்துடைய பணிகளை இன்னும் வேகமாக சிறப்பாக மேற்கொள்ள ஏதுவாகத்தான் இன்றைக்கு இந்த புதிய தலைமை அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு சென்னை கிண்டி திருவிக்கா தொழிற்பேட்டையில் இருந்த அலுவலகம் கொஞ்சம் சிறிய அளவில் இருந்தது. இந்த புதிய அலுவலகம், இந்த நியூ ஆபீஸ் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் சதுரடி பரப்பளவில் அமைந்த அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு திறன் மேம்பாட்டு கழகத்துடைய அதிகாரிகள், அலுவலர்கள், பணியாளர்கள் உற்சாகத்துடன் பணியாற்றும் வகையில இங்க பணியிட சூழல் அமைக்கப்பட்டுள்ளது. போதுமான இடவசதி, பாதுகாப்பு அம்சங்கள், தங்கு தடையற்ற மின்சாரம் மற்றும் இன்டர்நெட் வசதி, இணைய வசதி, வாகன நிறுத்தம், பார்க்கிங் ஃபெசிலிட்டி ஆகியவற்றை மனதில் கொண்டு இந்த புதிய தலைமை அலுவலகம் இன்று உங்களுக்காக திறக்கப்பட்டுள்ளது. இன்னும் சொல்ல போனா நான் இங்க இந்த அலுவலகத்திற்கு இதுதான் முதல் முறை வரேன்.
இனிமே இந்த அலுவலகம் கிட்டத்தட்ட ஒரு அலுவலகம், அரசு அலுவலகம் மாதிரி இல்லாம ஒரு கிட்டத்தட்ட ஒரு five star seven star hotel மாதிரி இருக்கு. நான் இந்த துறை அதிகாரிகிட்ட கேட்டுக்கொள்வது, இங்க இனிமே அடிக்கடி இந்த அரங்கத்துல நிறைய நிகழ்ச்சிகள் நீங்க நடத்தணும். இந்த துறை சார்பாக நிறைய நலத்திட்ட உதவிகள் நீங்க நடத்தணும். அதற்கு என்னை நீங்கள் அழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதில் உங்களுடைய பணி சிறக்க அரசு அதிகாரிகள், இந்த துறையினுடைய அதிகாரிகள், செக்ரட்டரிஸ் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, நம் மாணவர்கள் நவீன தொழில்நுட்பங்களை கற்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு பிரிட்டிஷ் கவுன்சில் அவங்களோடு ஒரு புரிந்துணர்வு எம்ஓயு இங்கே கையெழுத்திடப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறை சார்ந்த கல்வியை இங்கிலாந்துடைய துர்காம் பல்கலைக்கழகம் மூலம் இருபத்தைந்து கல்லூரி மாணவர்கள் பெற உள்ளனர். அதே போல புகழ்பெற்ற டெக் மகேந்திரா, ஆரக்கல் நிறுவனங்களோடும் இன்றைக்கு எம்ஓயு கையெழுத்து கையொப்பமாகியுள்ளது. தமிழ்நாட்டுடைய வேலைவாய்ப்பை பெருக்கவும் திறன் சார்ந்த பயிற்சி பெற்ற இளைஞர்களுடைய எண்ணிக்கை உயர்த்தவும் இந்த எம்ஓயூஸ் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிச்சயம் ஒரு அடித்தளமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். திறன் பயிற்சி பெறவுள்ள இளைஞர்கள், பணி நியமன கடிதங்களை பெறவுள்ளவர்கள் என அனைவரும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த காலங்களில் செயல்படுத்திய திறன் மேம்பாட்டு திட்டங்களையும் தாண்டி புதிய முன்னெடுப்புகள் மூலம் நம்முடைய இளைஞர்களை இன்னும் பல உயரங்களுக்கு அழைத்து செல்ல நம்முடைய கழக அரசு என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்கும் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய அரசினுடைய, நம்முடைய முதலமைச்சருடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸ், இந்த அரசினுடைய தூதுவர்கள் நீங்க தான், இந்த பயனாளிகள் நீங்க தான். எனவே இந்த அரசினுடைய திட்டங்களை மக்கள்கிட்ட எடுத்து போய் கொண்டு போய் செல்லுங்க. இன்னும் நிறைய பேர் இந்த திட்டத்தினால பயனடைகிறதுக்கு நீங்க ஒரு தூண்டுகோலாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்திருந்தவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தலைமை உரை வழங்கிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு we now invite We now invite our uh, beloved British Deputy High Commissioner to kindly grace the occasion with his few words.
Hello, good morning or good afternoon, everybody. I am Oliver, the British Deputy High Commissioner. Um, it's, it's great to be here today with my colleague Janica from the British uh, Council. Um, so I've been here four and a half years. So I was lucky two years ago to actually share the stage with uh, the Honourable Chief Minister at the launch of the Naan Mudhalvan uh, scheme. And so uh, I have seen for years the importance that the, the government of Tamil Nadu places upon education and skills.
There is nothing uh, greater than to keep upskilling throughout your lives. Uh, from the um, cradle to the grave, you should never stop learning. Uh, and, and that is why it's a great pleasure uh, for us at the British Deputy High Commission and the British Council to continue partnering uh, with the uh, government of uh, Tamil Nadu, and why it's a great pleasure to have launched uh, the latest of our um, uh, piece of our partnership with the Scout programme today. So um, thank you very much again for inviting me. Uh, it's great to be here, and we look forward uh, to a continued partnership and keep on learning. Thank you.
Thank you sir. நன்றியுரை நல்கிட மரியாதைக்குரிய மேலாண்மை இயக்குனர் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
தமிழ்நாட்டில் உள்ள கல்லூரியில் பயிலும் இளைஞர்களின் கல்வி பாதையில் திறன் பயிற்சிகளால் ஒளிவீச செய்து அவர்களது வாழ்வை பிரகாசிக்கும் வண்ணம் பல முன்னெடுப்புகளை செய்து ஆயிரம் ஆயிரம் இளைஞர்களுக்கு ஊக்கம் தந்து வரும். இன்று நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் புதிய கட்டடத்தை திறந்து வைத்து சிறப்பு செய்த மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சார், இது கார்ப்பரேட் ஸ்டைலில் இந்த ஆஃபீஸ் இருந்தாலும் sir, our soul remains connected to the unreached sir. We assure you that every step of our path we will reach the unreached, and இந்த திறன் தேவைகள் வந்து கடைசி மாணவரை சென்று அடையும் வரை ஓய மாட்டோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் sir. I also wholeheartedly thank the British Deputy High Commissioner, Mister Oliver, for kindly consenting to be part of this function and sharing his thoughts. Tamil Nadu திறன் மேம்பாட்டுக் கழகத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்ட ஆரக்கிள் நிறுவனத்தின் துணைத் தலைவர் திரு லாரன்ஸ் அவர்களுக்கும், டெக் மஹிந்திரா நிறுவனத்தின் உயர் அலுவலர் திரு மணிகண்டன் மற்றும் திரு ஆத்மா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழா நடைபெற எங்களுக்கு உறுதுணையாக இருந்த சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகத்திற்கும், காவல்துறை, பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும், இவ்விழா நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக அலுவலர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியின் நிறைவாக நாட்டுப்பண். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
जनगण मन अधिनायक जय हे Bharat भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा, उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் விழா மேடையிலிருந்து வெளியே செல்லும் வரை மாணவர்கள் மற்றும் தொழில் பிரதிநிதிகள் அவரவர்கள் இருக்கையில் அமர்ந்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.